Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, கணவன் மனைவியின் உறவு. சூப்பரான ஒரு ரொமான்டிக்கான ஒரு story, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணவன் மனைவியின் உறவு. சுந்தரும் மீனாட்சியும் எளிமையான திருமணத்தில் ஒன்றானார்கள். முதல் பார்வையிலேயே இருவருக்கும் நெருக்கம் அதிகரித்தது. கணவன் மனைவியாக புதிய வாழ்க்கையை தொடங்கினர். சிறிய வீடு இருந்தாலும் அன்பே நிறைந்தது. மனைவியின் சிரிப்பு கணவனின் மனதை கவர்ந்தது. திருமணத்தின் முதல் உறவு அவர்களின் வாழ்வை இனிமையாக்கியது. வெட்கத்துடன் பார்த்த பார்வைகள் காதலாக உருமாறின. சுந்தர் மனைவியின் கைகளை பிடித்தான். அவள் மனதில் கலங்கியிருந்த பயம் மறைந்தது. அந்த இரவு இருவருக்கும் மறக்க முடியாத நினைவானது. காலை எழுந்ததும் மீனாட்சியின் முகம் சுந்தருக்கு புன்னகை தந்தது. அவனின் சோர்வை துடைக்கும் இனிய சக்தியாக இருந்தது. மீனாட்சி காப்பி கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினாள். சுந்தர் அவளது கையை மெதுவாக தொட்டான். அன்பின் தீபம் தினமும் ஒளிர்ந்தது. சுந்தர் வேலைக்கு செல்லும் போது மனைவி கதவின் அருகில் நின்றாள். அவன் பின்வாங்கி பார்த்து சிரித்தான். அந்த சிரிப்பு மீனாட்சியின் இதயத்தில் இடம் பிடித்தது. அவள் மனதில் தோன்றியது, என்னுடைய உலகம் இவர்தான் என்று. அன்பின் பிணைப்பு இன்னும் வலுவாகியது. சிறிய வாக்குவாதம் நடந்தாலும் உடனே சமரசம் செய்வார்கள். சில நேரங்களில் சுந்தர் கோபம் காட்டினான். மீனாட்சி சிரிப்புடன் அவனை அமைதிப்படுத்தினாள். பின் அவன் தானே வந்து மன்னிப்பு கேட்பான். அன்பால் எல்லாம் கரைந்துவிடும் என்று உணர்ந்தனர். சுந்தரின் கனவு தனியாக ஒரு தொழில் தொடங்க வேண்டும். மீனாட்சி அதற்கு ஊக்கமளித்து நம்பிக்கை கொடுத்தாள். நீ செய்யும் எதிலும் நான் உன்னோடே இருப்பேன் என்றாள். சுந்தரின் கண்களில் நன்றி கலந்த பார்வை தெரிந்தது. அன்பு அவர்களின் வழியாக மாறியது. தொழில் தொடங்கிய போது பல சிரமங்கள் வந்தன. சுந்தர் சில சமயம் மனம் உடைந்தான். அதே நேரங்களில் மீனாட்சி அவனை அணைத்து காத்தாள். உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன், பயப்பட வேண்டாம் என்றாள். அந்த வார்த்தைகள் அவனுக்கு புதிய உற்சாகம் தந்தது. மழை பெய்த நாளில் இருவரும் சேர்ந்து நடை போட்டனர். கைகளை பிடித்து சிரித்தபடி நனைந்தனர். அந்த தருணம் காதலின் இனிமையை உணர்த்தியது. சுந்தர் மெதுவாக மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டான். மீனாட்சி வெட்கத்துடன் சிரித்தாள். மீனாட்சி சமையல் செய்யும் போது சுந்தர் அருகில் உட்கார்ந்தான். அவன் கிண்டலடித்தும் சிரித்தும் அவளை தொந்தரவு செய்தான். சமையல் செய்ய வீடு இல்லையெனில் உனக்கு சாப்பாடு கிடையாது என்றார். இருவரின் சிரிப்பு வீட்டை நிரப்பியது.
அன்பின் நிழலில் வீடு இனிமையானது. சுந்தர் தாமதமாக வீடு திரும்பினான். மீனாட்சி கவலையுடன் கதவு அருகில் காத்திருந்தாள். அவளை பார்த்ததும் சுந்தரின் மனம் உருகியது. இவ்வளவு கவலைப்படாதே, உனக்காகத்தான் வாழ்கிறேன் என்றான். மனைவியின் கண்களில் கண்ணீர் பொழிந்தது. சுந்தர் நோய்வாய்ப்பட்டான். வேலைக்கு செல்ல முடியவில்லை. மீனாட்சி அவனுக்கு பக்கத்தில் இருந்து பராமரித்தாள். சூப் செய்து அவனை ஊட்டினாள். அவள் பரிவை உணர்ந்த சுந்தர் அவளை அணைத்தான். அன்பே சிறந்த மருந்து என்று உணர்ந்தான். ஒரு நாள் மீனாட்சிக்கே காய்ச்சல் வந்தது. சுந்தர் வீட்டை கவனித்து சமையல் செய்தான். மருந்து கொடுத்து அவளுக்கு பக்கத்தில் இருந்தான். நீ சிரிக்காமல் வீடு வெறுமையாக இருக்கிறது என்றான். அவள் சிரிக்க வீடு மீண்டும் மலர்ந்தது. காலம் கழிந்தது. அவர்களுக்கு குழந்தையும் பிறந்தது. அந்த நாள் இருவரின் வாழ்க்கையில் திருப்பமாக இருந்தது. குழந்தையை கையில் எடுத்த சுந்தர் மகிழ்ச்சி அடைந்தான். மீனாட்சியின் கண்களில் சந்தோஷ கண்ணீர் பொங்கியது. அன்பின் பூரண வடிவம் அவர்களிடம் வந்தது. குழந்தையின் சிரிப்பு வீட்டை மகிழ்ச்சியால் நிரப்பியது. சிறிய சண்டைகளும் உடனே மறைந்தன. குழந்தையை பார்த்து சிரித்தபடி இணைந்தனர் இருவரும். அன்பு இன்னும் வலுவாகியது. குடும்பம் முழுமையானது. சுந்தர் தனது தொழிலில் முன்னேற்றம் அடைந்தான். அவன் உழைப்புக்கு மனைவியின் ஆதரவே காரணம். மீனாட்சி வீட்டு பொறுப்புகளை சிறப்பாக கவனித்தாள். இருவரின் முயற்சியால் வாழ்க்கை மலர்ந்தது. அன்பும் நம்பிக்கையும் வலுவான தூண்களானது. பொருளாதார சிக்கல்கள் வந்தபோதும் அவர்கள் அஞ்சவில்லை. சேர்த்து பேசிக்கொண்டு வழிகளை தேடினர். சில நேரங்களில் சிரிப்பால் சிக்கல்களை மறந்தனர். அன்புதான் அவர்களுக்கு துணையாக இருந்தது. சவால்கள் அவர்களை இன்னும் நெருக்கமாக்கின. ஒரு நாள் அவர்கள் சிறிய பயணத்திற்கு சென்றனர். கடற்கரையில் நடந்தபோது சுந்தர் மீனாட்சியின் கையை பிடித்தான். காற்றில் அவளது முடி பறந்தது. சுந்தர் அவளை அணைத்து கொண்டான். அந்த தருணம் இருவரின் நினைவில் நிலைத்தது. திருமண நாள் கொண்டாட்டம் இனிமையாக நடந்தது. சுந்தர் மனைவிக்கு பரிசாக மோதிரம் கொடுத்தான். மீனாட்சி மகிழ்ச்சியுடன் அவளை அணைத்து கொண்டாள். என்னுடைய வாழ்க்கையே நீயே என்றாள். சுந்தரின் கண்களில் காதல் ஒளிந்தது. சின்ன சண்டைகளில் மீனாட்சி சினுங்குவாள். அவளை அமைதிப்படுத்த சுந்தர் இனிய வார்த்தைகள் பேசுவார். சில நேரங்களில் பாசமிகு அணைப்பால் சண்டை முடிந்துவிடும். அவர்கள் சிரித்தவுடன் சிரிப்புடனும் வாழ்ந்து கொண்டிருந்தனர். அன்பு எல்லாவற்றையும் ஜெயித்தது. குழந்தை வளர்ந்தது. வீட்டில் சத்தம் அதிகரித்தது. குழந்தையுடன் விளையாடிய தருணங்கள் மறக்க முடியாதவை. சுந்தரும் மீனாட்சியும் இணைந்து பெற்றோர் பொறுப்புகளை ஏற்றனர். குடும்பம் இனிமையால் நிரம்பியது. அன்பு என்றும் பசுமையாக இருந்தது. சில சமயம் சுந்தர் அலுவலக அழுத்தத்தால் சோர்வடைந்தான். மீனாட்சி அவனுக்கு அருகில் உட்கார்ந்து பேசினாள். அவள் மெதுவாக கையை தொட்டு ஆறுதல் கூறினாள். நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்றாள். சுந்தரின் சோர்வு உடனே மறைந்தது. மீனாட்சி பொறாமையாக சிந்தினாள். சில நேரங்களில் சுந்தர் அதை இனிய கிண்டலாக சமாளித்தான். அவள் முகத்தில் சிரிப்பும் மலர்ந்தது. அந்த பாசமிகு சினுங்கல்கள் அவர்களது வாழ்க்கையை இனிமையாக்கின. அன்பு எப்போதும் சிரிப்பை தந்தது. காலம் சென்றாலும் அன்பு குறையவில்லை. மாறாக அது இன்னும் வலுப்பட்டது. ஒவ்வொரு நாளும் புதிய காதல் கதையாக இருந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தபோது உலகமே மறைந்தது. அன்பு அவர்களின் வாழ்வின் மூச்சாக இருந்தது. சிரமங்களிலும் சந்தோஷத்திலும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தனர். சிறிய கனவுகளையும் சேர்த்து அணைத்தனர். வாழ்க்கையின் பாதையில் இணைந்து நடந்தனர். காதல் அவர்களின் வலிமை. அவர்களின் உறவு என்றும் நிலைத்தது. இறுதியில் உணர்ந்தது ஒன்றே ஒன்று: கணவன் மனைவியின் உறவு ஒரு உடன்படிக்கை அல்ல, அது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் காதலின் பயணம். அன்பு, நம்பிக்கை, புரிதல் இந்த மூன்றும் அடித்தளம். இவர்களின் கதை அன்பின் சாட்சி. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க எல்லாருமே அவங்கவுங்களுடைய லவ் ஸ்டோரிக்குள்ளே போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டோரியை முடிக்கிறதுக்குள்ளே. ஓகே, நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போடலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.